அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் ஒன்று நான் போய் பார்த்துருந்தோம். அப்போ அது குறித்து வீடியோ போட்டிருந்தோம். உங்கள் ஊரில் எங்கே உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடக்குது, ஒரு ஒரு தினமும் எங்கே நடக்குது, அது எப்படி பார்ப்பது அப்படிங்கிற வீடியோவையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதுவும் அந்த விண்ணப்பமும் அங்கே வாங்குறாங்களா, அது விண்ணப்ப படிவம் வாங்குறாங்களா, அது நமக்கு அங்கே பதியலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கட்டாயமாக பதியலாம். அங்கே ஒரு பெரிய கேபின் போட்டு நிறைய அலுவலர்கள் அதை பதியக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வரல அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த முகாமை பயன்படுத்திக்கலாம். இந்த பிடிஎஃப்ல உங்களுக்கான தகுதிகள் குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், அப்புறம் மின் கட்டண ரசீது. இந்த 4 ஆவணங்களை எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போங்க, அதோட ஜெராக்ஸும் கொஞ்சம் கொண்டு போங்க. அதே மாதிரி இந்த 21 வயது நிரம்பி இருக்கணும். அவங்க குடும்பத்தில் யாருமே மகளிர் உரிமை தொகை வாங்காதவராக இருக்கணும். 2.5 லட்சத்துக்கு கம்மியாக தான் உங்களுக்கு வருமானம் இருக்கணும். 5 ஏக்கருக்கு குறைவாக தான் நஞ்சை நிலம், இல்லைன்னா 10 ஏக்கருக்கு குறைவாக தான் புஞ்சை நிலம் வச்சிருக்கணும். அதே மாதிரி 3600 யூனிட்டுக்கு குறைவாக தான் மின்சார கட்டணம் செலுத்தியிருக்கணும். அது மாதிரி நிறையா தகுதிகள் உங்களுக்கு இருக்கணும்னு போட்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் கட்டாயமாக இதை அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் எப்படி மனுக்களை கொடுக்குறாங்க, அது எப்படி கணினியில் பதியப்படுது, எப்படி அந்தந்த துறைகளுக்கு போகுது, நமக்கு எப்படி ஒப்புகை சீட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற வீடியோவை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.